வணக்கம் நேயர்களே, நம்ம பார்க்க போகிறது இப்போது இது வந்து மல்லி, வரமிளகாய், மிளகு, ஜீரகம், அந்த காஞ்ச மிளகாயெல்லாம் வச்சு அரைச்ச பொடி இது. அதோடு நான் வந்து ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் அதுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து முழுசாக இருக்கிற பாவக்காயை நம்ம இப்படி இது மாதிரி கீறி வச்சாச்சு. இதில் வந்து நம்ம வந்து இதை இது மாதிரி நம்ம பாவக்காய்களை கீரல் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். கீரல் போட்ட பாவக்காயில் நம்ம வந்து இந்த பொடியை மசாலாவை உள்ளார வச்சிடலாம். பாருங்கள், இது மாதிரி மசாலா ஃபுல்லாக உள்ளே தடவி வச்சிடலாம். இது பெருசாக இருக்குது. இது ஃபுல்லாகவே நம்ம வந்து இருக்கிற பொடியெல்லாம் உள்ளார வச்சிடலாம். பாருங்கள், இப்போது சட்டியில் எண்ணெய் காஞ்சிடுச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பாவக்காயெல்லாம் அதில் போட்டுடலாம். இந்த பாவக்காய் வந்து எங்கள் செடியிலே காய்ச்ச காய், அதனால தான் இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இருக்குது. பாருங்கள், இது நல்லா இப்போ நம்ம இதில் ஃப்ரை பண்ணிக்கலாம். மேலே கொஞ்சம் காரத்துக்கு இன்னும் கொஞ்சம் தனி மிளகாய் பொடி சேர்த்து இது நல்லா சிம்மில் வச்சு மூடி வச்சிடலாம். பாருங்கள், பாவக்காய் இப்போ வந்து நல்லா எண்ணெயில் வந்து வெந்துட்டுருக்கு. இது முழுசாக இருக்கிறதுனால நான் மேலே கொஞ்சம் பெப்பர் பொடி, தனி மிளகாய் பொடி, கொஞ்சம் உப்புலாம் மேலே கொஞ்சம் தூவி விட்டேன். அப்போ தான் நல்லா காரம் அந்த இதில் ஏறும் அப்படின்ட்டு. எங்கள் மாடியில் இயற்கையாக விளைஞ்ச காய் கொஞ்சமாக இருக்கிறதுனால உங்களுக்காக இந்த வீடியோவை நான் பண்ணி காமிக்கிறேன்.
பாருங்கள், அருமையான சுவையான பாவக்காய். இது எப்படி கொடுத்தாலும் சுகர் பேஷண்ட்டுக்கெலாம் ரொம்ப நல்லது. இது மாதிரி முழுசாக நம்ம தண்ணியில் வேக வைக்காமல் இது மாதிரி கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுட்டு இந்த கொஞ்சம் எண்ணெய் விட்டு இந்த மாதிரி வேக வச்சு அப்படியே முழுசாக சாப்பிடும்போது ஃபுல் எஃபெக்ட் நமக்கு உள்ளே போயிடும். பாருங்கள், வெந்துடுச்சு. நம்ம இதை வந்து நல்லா எடுத்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் அமைக்கிடுங்க. Thank you.